rajini அவர்கள் வந்து கூலி படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஏர்போர்ட்ல வரும்போது அவர்கிட்ட இந்த அண்ணா பல்கலைக்கழகம் பாலியல் வன்கொடுமை பத்தி கேட்டிருக்காங்க. அரசியல் ரீதியா என்கிட்ட கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாணியில அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு.
அதிகமா பெண்களுக்கு அதிகமான அரசியல் கேள்வி கேட்க வேண்டாம், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். Okay, thank you.
பல விஷயங்கள் ஆக்கிரமிப்பாளர் தான் rajini. அரசு நிலத்தை ஆக்கிரமித்து வாடகை கொடுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் rajini. rajini பொண்டாட்டி. ஆளுங்கட்சியை பகைத்து கொள்ள முடியாது, டெல்லியில் பிஜேபி பகைத்து கொள்ள முடியாது. ரஜினியுடைய வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் வரும், இங்கே புல்டோசர் வரும். rajini திமுகவுக்கு எதிராக பேசினால் ஸ்டாலின் புல்டோசர் பாபாவாக மாறிடும். திமுகவிடம் அடக்கி வாசிக்க வேண்டும், பிஜேபியிடம் அடங்கி போக வேண்டும். இதுதான் ரஜினியுடைய வீரம். எங்கே போனார்? ஸ்டெர்லைட்டுக்கு போனார், பிஜேபி அனுப்பி போனார். ஏன்? இவர் சினிமா நடிகருக்கு பணம், அதே போல் துப்பாக்கி ஷூட்டிங்கில் போய் அங்கே அந்த மக்களுக்கு சமூக விரோதிகள் ஊடுருவி விட்டார்கள். அனில் அகர்வால் கொடுத்த பணம்.
அந்த போராட்டத்தில் கடைசியில் வந்துட்டு எல்லா சமூக விரோதிகள் உள்ள போந்து தான் அது கெடுத்தது.
அனில் அகர்வாலுக்கு ஆதரவாக அந்த மக்களுக்கு எதிராக அங்கே போகிறார். அப்போ அவர் என்ன பண்ணுவாங்க? யார் நீ எங்கேயே வந்த போயா கிளம்பி. rajini பொறுத்தவரைக்கும் rajini பொண்டாட்டிக்கும் பல கோடிகள் பணம் வேணும். இந்த முட்டாள்கள் இருக்கிற ஒட்டுமொத்த மாநிலம் தமிழ்நாடு நானு ரஜினிக்கு தெரியும். அதனால தான் rajini பொண்டாட்டியும் திமுகவே அரசியலாம் எனக்கு கேட்கக்கூடாது. அப்போ எதுக்கு அப்போ தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கு போனீங்க வேடிக்கை பார்க்குறக்கா?
இல்ல சார், அப்ப அவர் வந்து கட்சியை ஆரம்பிக்கணும்னு நினைச்சாரு சார்.
எப்பவுமே கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கல அவர். ஒரு படம் வரும்போது 50 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணணும். கட்சி ஆரம்பிக்கிறேன்னா 50 கோடி ரூபாய் விளம்பரம் சும்மா கிடக்காரு.
சார், அவர் ப்ரமோஷன் பண்ணி தான் அவர் படம் ஓடணும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இப்போ இல்லைன்னா அவர் படமே ஓடாது. அவர் படம் இப்போ எங்கேயும் ஓடுறதே இல்லைம்மா. superstar பட்டம் யார் கொடுத்தது? இவரே வச்சுக்கிட்டார். கையை ஆட்ட முடியல, காலும் ஆட்ட முடியறதில்ல. இப்போ டூப்பு 50% டூப்பு.
சார் சார் ஒரு நிமிஷம்.
ஆ ம்
கையும் ஆட்டம் உள்ள காலும் ஆட்டம் உள்ள நீங்க மட்டும்தான் சொல்றீங்க.
ஆ
அவருக்கு இன்னும் 4 படங்கள் வந்து லைன் அப்ல இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா
ம் ம் கிழக்கே முகரையில் தான் நம்ம பார்த்துருக்கோம். லதா என்ன பண்ணுச்சு? வடக்கே முகரையில் ஒரு காவி ட்ரெஸ்ஸு, ஒரு 4 தண்ணி பாட்டிலை கொடுத்து ஏற்றி விட்டுருச்சு. அப்போ ரஜினியுடைய இமேஜ் இதுதான்.
சார்? தனுஷ் அவர்கள் தானே சார் காலா படத்தை இவரை வச்சு தயாரிச்சது.
ம்.
அப்ப அந்த படம் லாஸ் ஆனது கூட இவர் வந்து தன் மருமகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பைசா கொடுத்துருக்கலாமேன்னு கூட நிறைய விமர்சனங்கள் வருது இல்ல சார்?
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க சார்? இப்போ தமிழ்நாட்டில் முக்கியமாக வந்து அரசியல் ரீதியாக தாண்டி சினிமாவையும் பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, rajini அவர்கள் வந்து கூலி படம் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஏர்போர்ட்ல வரும்போது அவர்கிட்ட இந்த அண்ணா பல்கலைக்கழகம் பாலியல் வன்கொடுமை பத்தி கேட்டிருக்காங்க. அரசியல் ரீதியா என்கிட்ட கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாணியில அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு ஒரு மாதிரி ஸ்டைல. ஸோ இது ஏன் சார் அந்த மாதிரி அவர் சொல்றதுக்கான ஒரு காரணம் என்ன? ஏன்னா அவரும் அரசியல் ரீதியா வந்தவர் தானே சார். சடனா இந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸ்னா ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருந்திருக்குமா அவருக்கு?
இல்லை, இதை சொன்னால் அவருடைய கல்யாண மண்டபம் இடிக்கப்படும். கல்யாண மண்டபம் இடிக்கப்படும்.
அதுக்கு இதுக்கும் என்ன சார் சம்மந்தம்?
அது சம்மந்தம் இருக்குது. அது அவருடைய மனைவி ஆசிரமம் பள்ளிக்கூடம் நில வாடகைக்கு இருக்குது, அது வாடகையே கொடுக்கல, அது காலி செய்யப்படும். இப்படி பல விஷயங்கள். ஆக்கிரமிப்பாளர் தான் rajini. அரசு நிலத்தை ஆக்கிரமித்து வாடகை கொடுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் rajini. rajini பொண்டாட்டியும். அப்போது ஆளுங்கட்சியை பகைத்து கொள்ள முடியாது, டெல்லியில் பிஜேபியை பகைத்து கொள்ள முடியாது. இரண்டையும் பகைத்து கொண்டால் ரஜினியுடைய வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் வரும், இங்கே புல்டோசர் வரும். யோகி, அதான் ஆதி யோகி ஆதித்யநாத் இருக்கார், அவர் என்ன பண்ணுவார்? முஸ்லீம் சிறுபான்மை மக்கள் ஏதாவது வழக்கில் மாட்டினா புல்டோசர் பாபா, அவர் புல்டோசர் அனுப்பி வீடு தரமட்டம் ஆக்கிடுவார். முஸ்லீம்கள் வீடு மட்டுமே தரைமட்டமாகும், அவர் புல்டோசர் பாபா. இங்கே rajini திமுகவுக்கு எதிராக பேசினால் ஸ்டாலின் புல்டோசர் பாபாவாக மாறிடுவார். அதனால் திமுகவிடம் அடக்கி வாசிக்க வேண்டும், பிஜேபியிடம் அடங்கி போக வேண்டும். இதுதான் ரஜினியுடைய வீரம். நீங்கள் இவர் எங்கே போனார்? ஸ்டெர்லைட்டுக்கு போனார், பிஜேபி அனுப்பி போனார், அனில் அகர்வால் அனுப்பி போனார்.
ம்.
ஏன்? இவர் சினிமா நடிகருக்கு பணம், அதே போல் துப்பாக்கி ஷூட்டிங்கில் போய் அங்கே அந்த மக்களுக்கு சமூக விரோதிகள் ஊடுருவி விட்டார்கள். அனில் அகர்வால் கொடுத்த பணம், அனில் அகர்வால் கொடுத்த பணம் யார்? இந்த வேதாந்த நிறுவன ஓனர் குஜராத்தி இருக்காங்களா, அவர் கொடுத்த பணம். அதுக்கு போய் சமூக விரோதிகள் ஊடுருவி விட்டார்கள். ஏன்? அப்போ ஒரு ஆள் கேட்டான், யார் ஏன் எந்த ஊரியா? நான் rajini. உனக்கு நீ இங்கே எதுக்கு வந்த? இப்படி கேட்ட பிறகு அவர்
இது உண்மையா நடந்த ஒரு விஷயம் தான் சார்.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து ஆனா அது ஒரு கோவத்துல கேட்ட ஒரு விஷயம் அதானே சார்? அப்பப்பா
கோபத்தில் இல்லை, இவர் அனில் அகர்வால்கிட்ட பணத்தை வாங்கி கொண்டு அனில் அகர்வாலுக்கு ஆதரவாக அந்த மக்களுக்கு எதிராக அங்கே போகிறார். அப்போ அவர் என்ன பண்ணுவாங்க? யார் நீ எங்கேயே வந்த, போயா கிளம்பி. இதுதான் ரஜினிக்கு கிடைச்ச அவமானம். இந்த அவமானத்தை துடைத்து கொண்டு நம்ம நாஞ்சில் சம்பத் சொல்லுவாங்க, எச்சி காரி மூஞ்சில் தூப்பான், துடைச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அதுதான் rajini. rajini பொறுத்தவரைக்கும் rajini பொண்டாட்டிக்கும் பல கோடிகள் பணம் வேணும். அந்த பணத்தை பல மடங்கு பெருக்கணும். இதுதான் இவர்களுடைய நோக்கமே தவிர இந்த முட்டாள் தமிழனுக்கு எந்த அறிவும் இல்லை. ஒரு படத்தை 1500 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குறான். விவசாயி ஒரு மூட்டை நெல்லை விளைவிக்கிறதுக்கு 6 மாதம் சேத்துல இருக்கான். அது ஒரு மூட்டை நெல் 900 ரூபா. இவர்களுக்கு ஒரு இந்த சினிமா பார்க்குறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு 1500 ரூபா. அப்போது இந்த முட்டாள்கள் இருக்கிற ஒட்டுமொத்த மாநிலம் தமிழ்நாடு நான் ரஜினிக்கு தெரியும். அதனால தான் rajini பொண்டாட்டியும் திமுகவை அரசியலாம் எனக்கு கேட்கக்கூடாது. அப்போ எதுக்கு அப்போ தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்கு போனீங்க? வேடிக்கை பார்க்குறக்கா?
இல்ல சார், அப்ப அவர் வந்து கட்சியை ஆரம்பிக்கணும்னு நினைச்சாரு சார்.
எப்பவுமே கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கல அவர். இந்த மக்களை ஏமாத்த ஒரு படம் வரும்போது 50 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணணும். கட்சி ஆரம்பிக்கிறேன்னா 50 கோடி விளம்பரம் சும்மா கிடைச்சிடும். இதுதான் ஒரு டாக்டிஸ். இதுதான்
தொடர்ந்து எப்படி சார் அந்த மாதிரி பண்ண முடியும் நீங்க நம்புறீங்க?
அது அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காரு. ரஜினியை பொறுத்தவரை இந்த மக்களை எனக்கு தெரிஞ்சு 40 வருஷம் ஏமாத்திட்டு இருக்காரு.
சார், அவர் ப்ரமோஷன் பண்ணி தான் அவர் படம் ஓடணும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இப்போ இல்லைன்னா அவர் படமே ஓடாது. அவர் படம் இப்போ எங்கேயும் ஓடுறதே இல்லைம்மா. லிங்கா படம் ஓடாமல் டப்பாக்குள்ளே போய் பணம் கொடுத்து வாங்கிய டிஸ்ட்ரிபியூட்டர் பூரா, விநியோகஸ்தர் பூரா rajini வீட்டை முற்றுகையிட்டு வீட்டை பூட்டும் போராட்டம் நடந்ததா இல்லையா?
எல்லா
ஏமா இவர் என்ன superstar பட்டம் யார் கொடுத்தது? இவரே வச்சுக்கிட்டார். இவரை இவரை வைக்காம என்ன?
சார் இவரே யாராவது
அவ தளபதி, எந்த தளபதி? பாகிஸ்தான் யுத்த தளபதி விஜய் கலந்துக்கிட்டாரா? பீரங்கி பட தளபதியா? சினிமாக்காரன் பூராம கேப்டன் விஜயகாந்த் எந்த கப்பலை ஓட்டினாரு? இல்லை படத்தை இல்லைம்மா.
அந்த படத்துல நடிச்சாரு சார். அது மட்டும் இல்லாம சார் நீங்க விஜயகாந்த் அவரெல்லாம் சொல்லாதீங்க சார். ஏன்னா அவர் நிறைய விஷயங்கள் வந்து அந்த சினியூனியன்ல இருக்கிறவங்க பண்ணியிருக்காருல்ல சார்.
ஆமாம், விஷயங்களை பூராம பல ஆயிரம் கோடி ஏமாத்திட்டு திமுகட்ட அதிமுகட்ட பணம் வாங்கி கொண்டு கூட்டணி அமைத்தார். மக்கள் நல கூட்டணி என்பது ஜெயலலிதாவுடைய பினாமி கூட்டணி. இந்த சினிமாக்கார ஆட்கள் பூராம மக்களை ஏமாற்றுகிற மாபெரும் மோசடி பேர்வழிகள். லிங்கா படம் ஏன் ஓடலை? இவர் படத்துக்கு ப்ரொமோஷன்லாம் தேவையில்லைன்னா லிங்கா படம் வாங்கிய விநியோகஸ்தர்களுக்கு பல கோடி ரூபாய் நட்டம். அப்போ இவர்களெல்லாம் ஒரு பிரம்மையை ஏற்படுத்தி வச்சிருக்காங்களே தவிர உண்மையாகவே இவர்கள் இப்போ rajini படத்தில் அமிதாப் பச்சன், செத்துப்போன தர்மேந்திரா, ஹேமா மாலினி, இப்படி உலக வினோத் கண்ணா எல்லாம் வந்து நடித்தாலும் ஓடுறதில்லை.
இப்போ இதுதான், கையை ஆட்ட முடியல, காலும் ஆட்ட முடியறதில்ல. இப்போ டூப்பு 50% டூப்பு.
சார் சார் ஒரு நிமிஷம்.
ஆ ம்
கையும் ஆட்டம் உள்ள காலும் ஆட்டம் உள்ள நீங்க மட்டும்தான் சொல்றீங்க.
ஆ
அவருக்கு இன்னும் 4 படங்கள் வந்து லைன் அப்ல இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா?
ம் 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 ஆ
இப்ப கூலி படம் நடிச்சுட்டு வந்து தான் ஏர்போர்ட்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
ம் ம்
ஆனா நீங்க மட்டும் தான் இன்னும் அவருக்கு எதிராக வந்து இந்த மாதிரி அவர் கையாட்டம் உள்ள வேற ஒருத்தர் நடிச்சாதான் அவர் படம் ஓடுன்றதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க பாண்டியன் சார்.
அம்மா, தமிழ்நாட்டு அரசியல் ஆட்டுக்கார அலமேலூர் படம் தேவர் எடுத்தார்.
ம் ம்
அந்த ஆட்டு பேர் ராமு. சிவகுமாரும் ஸ்ரீபிரியாவும் காதல் கடிதம் கொடுக்கறது அந்த ஆட்டினுடைய வேலை தான். இந்த ஆட்டை வச்சு தான் படம் எடுத்தார் தேவர். கடைசியாக என்ன ஆச்சுன்னா, ஆட்டை கொண்டு போய் சினிமா தேட்டர் வாசலை கட்டி போட்டுருவார், இலை தலையை போட்டு. அது தின்னுட்டே வாங்கின்னு இருக்கும். நம்மால் பூரா போய் தொட்டு கும்பிடுவான்.
ஆட்டையா?
ஆட்டுக்கார அலமேலு முட்டாப்பயலுக்கு மொத்தமாக இருக்கிற மொத்த நாடு சினிமாக்காரன் இருக்கிற நாடு தமிழ்நாடு தான். ஆட்டுக்கார அலமேலு படத்தில் நடித்த ராமு ஆடு கும்பிடப்பட்டது. வேற ஆடுனா பிரியாணி முடி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இந்த ஆட்டை சரி தேவர் என்ன பண்ணார், இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு ஊர் ஊராக கொண்டு போய் சினிமா தேட்டர் வாசலில் ஆட்டை கட்டி வேப்பந்தலையை போட்டுருவார். அது தின்னுட்டு மேனு கத்தும். அதை பார்த்து எல்லாம் கும்பிடுவான். இப்படி அப்போ தான் இன்குலாப் எழுதினார், ஆடு கம்பீரமாக இருக்கிறது, ஆட்டை பார்க்க வருகிற மனிதன் தான் நிலை குலைந்து போயிட்டான்னு எழுதினார். அப்போ எனக்கு ஆட்டுக்கும் ரஜினிக்கு பெரிய வித்தியாசம் தெரியல. ஆட்டையும் கும்பிடுறான், ரஜினியுமே கும்பிடுறான். ஆட்டுக்கார அலமேலு படத்தில் நடித்த சிவகுமாருக்கு ஸ்ரீபிரியாவுக்கும் காதல் கடிதம் பரிமாறிய ராமு என்ற ஆடு கடைசியில் தேவர் வீட்டில் பிரியாணி ஆக்கப்பட்டது. இதுதான் rajini. அப்போ சினிமாக்காரர்களை பொறுத்தவரை எம்ஜிஆரை தவிர யாருமே ஏழை எளிய மக்கள், உழைக்கிற மக்கள், சேரி மக்கள், விளிம்பு நிலை மக்களுக்கு ஒரு பைசா கூட கிள்ளி போட மாட்டாங்க. படத்துக்கு 150 கோடி ரூபா. எதுக்கு இந்த 150 கோடி ரூபா அந்த படத்துக்கு? அப்போ பெங்காலில் 150 கோடி ரூபா படம் சம்பளம் வாங்குற ஆள் இல்லை, குஜராத்தில் இல்லை, பஞ்சாபில் இல்லை, எந்த நாட்டிலையும் 150 கோடி ரூபா எங்கே இருக்குது? ஹாலிவுட்ல இருக்கு.
150 கோடி அப்படின்றது எப்பத்துல இருந்து வர ஆரம்பிச்சது, எப்பத்துல இருந்து இப்ப ட்ரெண்ட் ஆச்சு சார்? இங்க இப்ப இருக்கிற டாப் மாஸ் ஹீரோஸ் எல்லாமே சரி, rajini அவர்கள், கமல் அவர்கள், விஜய், அஜித் அவர்கள் எல்லாருமே வாங்குறது வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பளம்ன்றது.
தமிழ்நாட்டில் தான் இது.
தெலுங்குல கூட, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில கூட அப்படி இல்லையா?
தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் தமிழ்நாட்டை அடுத்து தான் தெலுங்கு இண்டஸ்ட்ரி. முதல்ல ஸ்டுடியோவே ஆந்திராவில் கிடையாது, எல்லாம் எங்கே? தமிழ்நாட்டிலேருந்து போனது தான். கேரளா அதெல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து போனதாம்மா.
ராமோஜிலாம் சார்.
கேரளாவில் முதல் தமிழ் திரைப்படத்துறையின் தந்தை டேனியல் தான். அவன் தமிழ்நாட்டுக்காரன், மலையாள படம் எடுத்தது அவன் தான். ஏன் அப்படி தமிழ்நாடு தான் திரைப்படத்துறைக்கான முன்னோடி. தமிழ்நாடு, அடுத்து வந்து ஆந்திரா, இரண்டுமே என்டிஆர் நடந்து போனால் அந்த மண்ணை எடுத்து நெத்தியில் பூசிக்குவான், தேவுடா தேவுடான்னு. இங்கே எம்ஜிஆர் சொன்னால் அண்ணா முதலமைச்சர் ஆனார், ஜெயலலிதா முதலமைச்சர். இதுதான் இங்கே அரசியல். அதனால் ரஜினியை பொறுத்தவரை rajini ஒரு கூத்தாடி, அவ்வளோதான். கூத்தாடிக்கு என்ன அந்தஸ்துனா ஒரு கூத்தாடுகிற அந்தஸ்தானே தவிர அரசியல் அந்தஸ்து இல்லை. ஏன்னு கேட்டால் இவர் மக்கள் நல பிரச்சனையில் தன்னை மறைத்து கொள்ளுவார். நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி பெண்கள் அந்த பாலியல் வன்முறை தமிழ்நாடு 8 கோடி பேருக்கும் தெரியும். இவரை எல்லாம் கேட்கக்கூடாது, கேட்டால் ராகவேந்திர கல்யாணம் இடிச்சிருவான், திமுக இடிச்சிரும். இதுதான் அதுக்கு பின்னணியில் உள்ள ரகசியம்.
அப்ப அதுக்கு அவர் பதிலா வந்து இல்ல கவர்மெண்ட் ஏதாவது தொடர்ந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், இதை நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்ற மாதிரி இது சொல்லியிருந்தா கூட இது இவ்வளவு பெரிய ஒரு சர்ச்சையா கிரியேட் ஆயிருக்காதுன்னு தான் சார் நாங்க பாக்குறோம்.
இல்லைம்மா, என்ன சர்ச்சையானாலும் தமிழனுக்கு உணர்ச்சியே இல்லை. அதனால் rajini எதை சொன்னாலும் நேராக போய் யூபி சிஎம் யோகி ஆதித்யநாத் அவரை போய் காவாலா காவாலா படம் பார்க்குற கூப்பிடுறாரு. அவர் நான் சாமியாருங்க, நல்லா வரமாட்டேன், துணை முதலமைச்சர் வந்து அவரை போய் காவாலா பிடிச்சி காமிங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்டார். இதுதான் ரஜினிக்கு என்ன காரணம்னா, சன் பிக்சர்ஸு ஒரு 200 கோடி ரூபாய் வியாபாரம் இருக்குது வட இந்தியாவில். அதனால் நீங்கள் அங்கே போய் யாரை காவி வேட்டி கட்டியிருக்கான பிஜேபிக்காரன் எவனை பார்த்தாலும் காலில் விழுந்துருங்க, அப்போ தான் 200 கோடி ரூபா உங்களுக்கு அதில் 10% கமிஷன் கிடைக்கும். உடனே லதா ஏற்றி விட்டுருச்சு. வடக்கே போகிற ரயிலை பார்த்து ஏற்றி விட்டுருச்சு. அதில் அந்த ரயிலில் போயிட்டார். கிழக்கே போகிற ரயில் தான் நம்ம பார்த்துருக்கோம். லதா என்ன பண்ணுச்சு, வடக்கே போகிற ரயிலில் ஒரு காவி ட்ரெஸ்ஸு ஒரு 4 தண்ணி பாட்டிலை கொடுத்து ஏற்றி விட்டுருச்சு. அப்போ ரஜினியுடைய இமேஜ் இதுதான்.
சார்
ரஜினியை பொறுத்த வரைக்கும் மக்கள் நல சேவலரோ அல்லது மக்கள் நல காவலனோ அல்ல.
rajini அவர்கள் முன்னாடி தொடர்ந்து வந்து அவர் இங்க இருக்கவே மாட்டாரு. அவர் வந்து ஹிமாலயாஸ்க்கு போயிடுவாரு, இல்ல வேற எங்கேயாவது திருவண்ணாமலையில யாருக்குமே தெரியாம அங்க கூட போய் இருக்கிறதா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்ப அந்த மாதிரிலாம் போற மாதிரியே தெரியவே இல்லையே சார். அவரு உண்மையாவே அவருக்கு உடம்பு சரியானதுனால அது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிட்டு
கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ நேராக எங்கே போயிட்டாருன்னா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிடுறாரு. ஆனந்த் அம்பானி இருக்கார் 175 கிலோவில். அவருடைய மனைவி ராதிகா மெர்ச்சன்ட் 55 கிலோவில் இருக்காங்க. அங்கே போய் குத்தாட்டம் போடுறாரு. 2 கோடி ரூபா அவருக்கு சம்பளம். குடும்பத்தோடு போய் குத்தாட்டம் போடுறாரு. இமயமலையில் போனால் எவனும் பணம் தர மாட்டான், திருவண்ணாமலைக்கு போனாலும் எவனும் பணம் தர மாட்டான். அப்போது எங்கு பணம் கிடைக்குதோ அங்கே லதா அவரை கையோடு கூட்டிகிட்டு போயிடும். ஆட சொல்லி இந்த அம்மா பணத்தை வசூல் பண்ணிட்டு வந்துடும். டெய்லி அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சினிமா கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் கால் ஷீட் இருக்குங்க, ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுங்க. இப்போ rajini call sheet, rajini sir, அம்மா எனக்கு போதுமா நடக்க முடியலம்மா.
ஆமா சார், அவருக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் நிறைய அட்மிட் ஆனாலும் அவருக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான
ஆமாம் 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 ஆமாம். அதாவது அவரை ஏடிஎம் மிஷினாக latharajinikanth பயன்படுத்துது. அதனால் அவர் என்னை விட்டால் போதும்னு நினைக்கிறாரு, விடவும் முடியல. இதுதான் ரஜினியுடைய நிலைமை. அரசியலில் அவரால் பேச முடியாது. திமுக எதிர்த்தும் பேச முடியாது, பிஜேபி எதிர்த்தும் பேச முடியாது, அண்ணா திமுக எதிர்த்து பேச முடியாது, எந்த ஆளுநர் எதிர்த்தும் பேச முடியாது. இதுதான் ரஜினியுடைய நிலை.
சார், தனுஷ் அவர்கள் தானே சார் காலா படத்தை இவரை வச்சு தயாரிச்சது.
ம்
அப்ப அந்த படம் லாஸ் ஆனது கூட இவர் வந்து தன் மருமகன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பைசா கொடுத்துருக்கலாமேன்னு கூட நிறைய விமர்சனங்கள் வருது இல்ல சார். சோ அது எப்படி சார் இங்க பார்க்கப்படுது? அதுக்காக பைசாக்காக பிரிஞ்சா மாதிரி நீங்க சொன்னீங்க. பட் அப்படி பார்த்தா இவர் தானே படம் வச்சு எடுத்தாரு. அப்போ மருமகன் அவருக்கே வந்து அந்த பைசா கொடுத்திருந்தா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்றது பார்க்கப்படுதே சார், அது உண்மையா?
இல்லை, rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் லதா தான் அவருடைய மேனேஜர். பணம் வரவு செலவு வாங்குறது கொடுக்கறது எல்லாமே லதா தான். லதாவை பொறுத்தவரை நீங்கள் ஒரு குஜராத்தி பெண்ணாக பிறந்திருக்க வேண்டியவர், ஒரு மார்வாடி பெண்ணாக பிறந்திருக்க வேண்டியவர். குஜராத்தி மார்வாடி, குஜராத் ராஜஸ்தான் ரெண்டு, மார்வாடிங்கிறது ராஜஸ்தான், குஜராத் ரெண்டையும் சேர்ந்து குலைத்து பண்ணியவர் தான் latharajinikanth. அந்த அம்மாவுக்கு ஒரே நோக்கம் எது?
ம்.
பணம் பண்ணுவது மட்டும்தான். அப்போது மருமகனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பணம் இழப்பு, அதாவது பணம் இழப்பு நடந்ததுன்னா அந்த அம்மா யாரையுமே சேர்த்தாது. வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்காது. நீங்கள் சின்ன மக ஒரு அனிமேஷன் படம் எடுத்தது, அதுக்கு ஒரு மார்வாடிகிட்ட ஃபைனான்ஸ் வாங்கியிருந்தாங்க. மார்வாடிக்கு நாமத்தை போட்டுச்சு. மார்வாடி அடியால் கூட்டியாந்து போயஸ் கார்டனில் அடிக்கடி கண்ணாடியெலாம் உடச்சி விட்டான். வழக்கு இருக்குது அந்த ஸ்டேஷனில். இதுதான் லதாவுடைய பணம். எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அந்த அம்மா யாருக்கும் திருப்பி கொடுக்காது. இதுதான். அப்போது நாளைக்கு தனுஷு நிறைய படம் எடுத்து கடனாகி, அவங்க அப்பா கடனாகி இப்போ தலைமுறை ஓடி உட்காந்துருக்கார். போத்ரா வழக்கு போட்டு தனுஷுடைய அப்பா யாருக்கும் பணம் கொடுக்க முடியாமல் ஒளிஞ்சிருக்கார். இப்போ அதே கதை தான். ரஜினியுடைய பணம் தனுஷு கொடுக்க வேண்டிய கடனுக்கு எதிர்காலத்தில் ரஜினியுடைய மகளினுடைய கணவன் தான் தனுஷு. கஸ்தூர் ராஜாவுக்கு வந்த நிலைமை யாருக்கு வந்துடக்கூடாது?
தனுஷுக்கு, தனுஷு மனைவிக்கு வந்து விடக்கூடாது. அதனால் இந்த இரண்டு பேரும் கடனாளியானால் ரெண்டு பசங்க இருக்காங்க, இவர்கள் கடனாளியாக மாறிவிடுவார்கள், சொத்தெல்லாம் இழந்துருவாங்க. அதனால் அப்பா வேணுமா பணம் வேணுமானா இரண்டு குழந்தைகளும் அப்பா வேண்டாம், பணம் இருந்தால் போதும், எங்களை பாதுகாக்கும். இதுதான் அப்பாவை இழந்ததற்கான பின்னணி. ஐஸ்வர்யாவும் ஒத்துக்கொண்டார். ஏன்னா பல ஆயிரம் கோடி பணம் இருந்தால் அது எப்படி வேணாலும் நம்மளை பாதுகாக்கும். தனுஷை பாதுகாக்க மாட்டார். தனுஷு விக்னேஷ் ராஜா காதல் பண்ணுவதற்கு 400 கோடி படம் 3 கோடி பட்ஜெட்டில் அது 10 கோடி போயிட்டுருக்குது.